கொண்ட கொள்கையில் உறுதியாக இருக்கணும். உறுதியாக இருக்கிறாருன்னா உறுதியாக அவர் இல்லை. நேரத்துக்கு ஒரு பேச்சு, குடிச்சா ஒரு பேச்சு, குடி கலைஞ்சிடுச்சுன்னா ஒரு பேச்சு, அந்த மாதிரியான ஒரு ஆள். ஒரு கட்டத்துக்கு மேலே விடுதலை இயக்க தலைவர் பிரபாகரனுடைய ஆதரவாளர்களாக இருக்கிற ஈழத்தமிழர்களிடம் இவர் வந்து திரள் நிதின்னு வாங்கி சாப்பிட்டு சொகுசாக வாழ்க்கை நடத்திட்டு வந்தார். சார், விஜய் இன்னைக்கு வந்து பாஜகவினுடைய இவருடைய குடிமை பாஜக கையில் இருக்குது சார். அதான் உண்மையை, உண்மை அதான். அவர் வந்து இவருடைய குடிமை பாஜக கையில் மாட்டியிருக்கு. amitshah என்ன நினைக்கிறாரோ அதை செயல்படுத்த வேண்டிய ஒரு கட்டாயத்தில் விஜய் இருக்கிறார். ஒன்றும் கிடையாது சார். எங்களுக்கு என்ன பாதிப்பு இருக்குது? நான் தான் சொன்னேன் ஆரம்பத்தில், நீங்கள் வந்து தனித்துவமாக தனித்தனியாக வந்தாலும் சரி, ஒட்டுமொத்தமாக எல்லாம் சேர்ந்து வந்தாலும் சரி, எவன் வந்தாலும் நாங்கள் இரநூறு தொகுதியில் வெல்வது நிச்சயம். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
Inside Tamil வணக்கம். நம்முடன் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை கழக பேச்சாளர் இ கோ தனசேகரன் வந்துள்ளார். அவர் வர வரவேற்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நாம் தமிழர் seeman இப்போ ஆர்எஸ்எஸ் மீட்டிங் வந்து பார்ப்பனர் என்கிற கடப்பாரை வைத்து திராவிட சுவரை இடிப்பே அப்படின்னு இருக்காரு. அது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
அவர் பாணியில் சொல்லணும்னா அவருக்கு என்னப்பா பைத்தியம், எந்த நேரத்தில் எதை வேணாலும் பேசுவாருன்னு தான் சொல்லணும். சார், ஒரு விஷயம் நல்லா கேட்டுங்க. ஒரு தலைவன் சொன்னால் கொண்ட கொள்கையில் உறுதியாக இருக்கணும். உறுதியாக இருக்கிறாருன்னா உறுதியாக அவர் இல்லை. நேரத்துக்கு ஒரு பேச்சு, குடிச்சா ஒரு பேச்சு, குடி கலைஞ்சிடுச்சுன்னா ஒரு பேச்சு, அந்த மாதிரியான ஒரு ஆள். ஏதோ ஒரு விதத்தில் அவர் வயிறு வளர்த்துட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறார். அதைத்தான் நம்ம சொல்ல முடியுமே தவிர அவருக்கான வந்து சொந்த புத்தி அந்த மாதிரியெல்லாம் எதுவும் இருக்கா மாதிரி தெரியல. காரணம் என்னன்னா, Tamil Nadu டில் இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் அப்படின்னு அம்மையார் ஜெயலலிதாவை ஆதரித்து பேசினார் ஒரு காலகட்டத்தில் தேர்தலின் போது. யார் எந்த ஜெயலலிதான்னு பார்த்தீங்கன்னா, மாவீரன் பிரபாகரனை இங்கே கூப்பிட்டு வந்து தூக்கில் போடுவேன்னு சட்டசபையில் தீர்மானம் கொண்டு வந்த ஜெயலலிதா. போர்னு வந்துட்டா கொஞ்சம் பேர் செத்து ஒழிவாங்க தான், அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லையே அப்படின்னு சட்டமன்றத்திலேயே சொன்ன ஜெயலலிதா. ஈழத்தமிழர் படுகொலைக்கு அவங்க சொன்ன வார்த்தை, போர்னு வந்துட்டா சாவத்தான் செய்வாங்கன்னு சொன்னவங்க. பிரபாகரனை தூக்கில் போடணும்னு சொன்ன ஜெயலலிதாவை ஆதரித்து இவர் என்ன சொன்னார் இங்க, இலை மலர்ந்தால் ஈழம் மலரும்னு சொன்ன seeman, ஞாபகம் வச்சுங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே விடுதலை இயக்க தலைவர் பிரபாகரனுடைய ஆதரவாளர்களாக இருக்கிற ஈழத்தமிழர்களிடம் இவர் வந்து திரள் நிதின்னு வாங்கி சாப்பிட்டு சொகுசாக வாழ்க்கை நடத்திட்டு வந்தார்.
எவ்வளோ காலத்துக்கு ஏமாந்துட்டு இருப்பாங்க? அவங்களுக்கும் ஒரு காலகட்டத்தில் புரிய ஆரம்பிச்சது. இவர் பண்ணுற சிலும்சம், இவர் பே சொல்கிற பேச்சு, இவர் கட்டு அவுத்து விடுற கதைங்க, இதெல்லாம் அவங்க கேட்குறாங்க. கடைசியாக அவர் அநியாயத்துக்கு போய் சொன்னது என்னன்னா, நான் அங்கே போகும்போது அங்கே இருந்தப்போ அந்நியார் சமைச்சு கொண்டாந்தாங்க சாப்பாடு, நாங்கள் சாப்பிட்டுட்டு இருப்போம். பின்னாடி வந்து ஒருத்தர் நோட்ஸ் எழுதிட்டு இருப்பார். ஒரு அவருடைய விடுதலை புலி வந்து ஒருத்தர் நோட்ஸ் எழுதிட்டு இருப்பாராம். இவர் என்னென்ன சாப்பிட்றாரு, இவர் என்னென்ன அப்படின்னு கேட்கும்போது அவர் சொன்னார், இல்லை இல்லை நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு உச்சகட்டமாக ஒரு பொய் சொன்ன ஒரு ஆள். மாவீரன் பிரபாகரன் ஒரு இனத்துக்காக போராடி அவர் எப்படியாவது வரணும்னு சொல்லி வாழ்க்கை நடத்தின ஒரு போராளிய மாவீரனை ஒரு சமையல்காரன் ரேஞ்சுக்கு கொண்டாந்து விட்டாரு seeman. அந்த பிரபாகரனை வச்சு எவ்வளோ நாளைக்கு இவர் சாப்பிட்டுட்டு இருப்பார்? எவ்வளோ நாளைக்கு அவங்க வந்து முழிச்சுக்கிட்டாங்க. இந்த ஆள் பொய் சொல்கிறான், கட்டுக்கதை சொல்கிறான், நிறைய விஷயங்களை இது பண்ணுறான்னு சொல்லி மெல்ல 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 புரிய ஆரம்பித்த உடனே அந்த திரள் நிதி ஸ்டாப் ஆயிடுச்சு. வேற வழி இல்லை. அடுத்தது என்ன பண்ணலாம்? தந்தை பெரியார் என்னுடைய பாட்டன்னு சொல்லி ஆதரிச்சவர் seeman. ஆரம்ப காலத்துல ஆரம்ப காலத்துல ஒரு அரசியல் சினிமா துறையை விட்டுட்டு அரசியலுக்குன்னு வரும்போது ஆதரிச்சு பேசினவர் seeman. ஆனா இன்னைக்கு அவர் தான் சொல்றாரு, ஆர்எஸ்எஸோட சேர்ந்து கடபாறை, பிராமண கடபாறை எடுத்து வந்து திராவிட கட்டிடத்தை, பழைய கட்டிடத்தை இடிப்பேன்னு சொல்றாரு. எவ்வளவு ஆணவம், எவ்வளவு கொழுப்பு இருக்குன்னு நினைச்சு பாருங்க. எனக்கு என்ன ஒரே ஒரு வருத்தம்னா, அவன் சொல்றதையும் கேட்கறதுக்கு ஒரு தம்பிமார் கூட்டம் இருக்குது, அதையும் சார்ந்து அவங்க கைத்தட்டி ரசிக்கிறாங்களேன்னு போது தான் எங்களுக்கு ரொம்ப வேதனையா இருக்குது. இவர் யார்? இவர் பிராமணனா? ஒரு சூத்திரன். உன்னை இழிவுபடுத்தி உன்னை மேன்மைப்படுத்தி உன்னை கொண்டாந்து இந்த அளவுக்கு பேச வச்சது தந்தை பெரியார். அந்த அளவுக்கு சித்தாந்தங்களை கொண்டாந்து மக்களிடத்திலே பரப்பி உனக்கு பகுத்தறிவை ஊட்டி இன்னைக்கு தமிழ்நாட்டை உயர்ந்த இடத்துல நிற்கிறதுக்கு பேஸ்மெண்ட் போட்டவர் தந்தை பெரியார். அவரை சொல்றேன் நீ இன்னைக்கு வந்து அவங்கள பொறுத்த வரைக்கும், ஆர்எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் என்ன, இன்னைக்கு வந்து நமக்கு ஒரு அடிமை சிக்கிட்டான், நம்ம சொல்றதெல்லாம் கேட்கறதுக்குன்னு அவன் நினைக்கிறான். அவனுக்கு ஒரே காரணம், சூத்திரனா இருக்கிறவனை கூப்பிட்டு வந்து பிராமணனுக்கு ஆதரவா பேச வைக்கிறதுல அவன் ஜெயிக்கிறான். நீ முட்டாள்தனமா அவன் சொல்றதை கேட்டுக்கிட்டு எங்களை இங்கேயே வந்து திரு அதாவது கூர்த்திட்டின கத்திய மரத்திலேயே பார்க்குறேன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நீ பார்க்குற. இன்னைக்கு வந்து பிராமணன் வந்து மூணு சதவிகிதம் இன்னைக்கு அவங்களுக்கு தான் அதிக சலுகையை மத்திய அரசாங்கம் இன்னைக்கு ஒன்றிய மோடி அரசாங்கம் கொடுத்துட்டு இருக்குது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வட மாநிலங்களில் கோவிலில் ஒரு பிராமணர் அர்ச்சகருக்கு வந்து தொண்ணூறாயிரம் சம்பளம்னு சொல்கிறான்.
மாதம்
தொண்ணூறாயிரம் மாதம் சம்பளம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு விவசாயி ஒரு நாளைக்கு எழுநூறுபா சம்பாதிக்கிறது வந்து பெரிய விஷயமா இருக்குது. ஆனால் நீ என்ன சொல்ற, பிராமண கடபாரையை கொண்டாந்து நான் இடிப்பேன்னு சொல்றிய, எந்த விதத்தில் இது நியாயம்? பிரபாகர் இன்னைக்கு வந்து பிரபாகரனை பேசி முடிச்சுட்டே வருமானம் உனக்கு போயிடுச்சு. அதனால நீ வந்து இப்படி பேசுனா உனக்கு பழப்பு நடக்கும், உன் வாழ்க்கை வளமா இருக்கணுங்கிறதுக்காக நீ பேசுறியா?
ஆர்எஸ்எஸ் அவன் சொல்கிற விஷயங்களை கேட்கறதுக்காக நீ பேசுறியா? அப்படிதான் எடுத்துக்க முடியும். உனக்கு என்ன, இன்னைக்கு Tamil Nadu எடுத்துங்க, இந்தியாவிலேயே வந்து மற்ற மாநிலங்களை விட Tamil Nadu முன்மாதிரியான நம்பர் ஒன் மாநிலமாக இருக்கு. அதுக்கு என்ன காரணம்? பெரியார் போட்ட பேசிக், பெரியார் கட்டமைச்ச அந்த கட்டமைப்பு தான் இன்னைக்கு Tamil Nadu உயர்ந்த நிலைமைக்கு இருக்கு. அதெல்லாம் மறந்துட்டு இன்னைக்கு வட மாநிலங்களுக்கு சொல்றாரு. வட மாநிலங்களில் போய் பார்க்க சொல்லுங்களேன், எந்த மாநிலத்துல வந்து பிராமணருக்கு வந்து இல்லாத தாழ்த்தப்பட்டவன், பிற்படுத்தப்பட்டவன், அடக்கப்பட்டவன், ஒடுக்கப்பட்டவன், இவங்களுக்கெல்லாம் எந்த மாநிலத்தை பாதுகாப்பு இருக்குது, அவன் எந்த நிலைமைக்கு உயர்ந்து இருக்கிறான்னு பார்க்க சொல்லுங்களேன் அவரை. இன்னைக்கு தமிழ்நாட்டில் தான் வந்து வழக்கறிஞர்களாக இருக்காங்க, நீதிபதிகளாக இருக்காங்க, விஞ்ஞானிகளாக இருக்காங்க, மற்ற பெரிய பெரிய அதிகாரிகளாக இருக்காங்க இன்னைக்கு. அதுக்கெல்லாம் என்ன காரணம்? படிப்பு முடிச்சிட்டு மேலே வந்த காரணத்தினால தான் இன்னைக்கு எல்லா துறையிலையும் முன்னேறிய மாநிலமாக இன்னைக்கு Tamil Nadu இருக்கு, மக்கள் இருக்காங்க. வட மாநிலங்கள்ல அந்த மாதிரி எதனா இருக்க சொல்ல, ஏன்னா ஒரு அடிப்படை அடிமட்ட தொண்டை, தாழ்த்தப்பட்டவன், பிற்படுத்தப்பட்டவர்கள், அடக்கப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள் யாருன்னா வட மாநிலங்கள்ல இருக்கிறாங்கன்னு சொல்ல சொல்லுங்க. உயர்ந்த இடத்துல இருக்க முடியாது.
நீங்கள் சொல்
ஏன்னா அவங்க வந்து அவனை அடிமைப்படுத்தியே வச்சு அவன் மேல நிலைமைக்கு இருப்பான். மூணு சதவிகித பார்ப்பனர்கள் இன்னைக்கு இருக்கிற அரசாங்க அலுவலகங்கள்ல C B I office, E D office, I T department, பிரதமர் அலுவலகம், உள்துறை அலுவலகம், எல்லா இடத்துலையும் நீக்கமற நிறைஞ்சிருக்கிறான் எழுபது விழுக்காடு பிராமணர்கள். மற்ற ஆளுங்க யாரும் இல்லை. இதெல்லாம் இவருக்கு தெரியும். தெரிஞ்சிருந்தா வயிறு வளர்க்கணும்ல, வாயை வாடகை விடணும்ல. இப்போ தற்சமயத்துக்கு ஆர்எஸ்எஸ் கிட்ட வாயை வாடகை விட்டுருக்காரு, அவர் பேசுறாரு. அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, அதை எடுத்துக்காதீங்க பெரிய விஷயம்.
உலகத்திலே இரண்டாவது, அதாவது ஆசியாவிலே இரண்டாவது கடற்கரை, அழகான கடற்கரை. அந்த கடற்கரை திராவிட சுடுகாடு ஆக்கி வச்சிருக்காங்க. ஒரு நாள் அந்த திராவிட சுடுகாடு தட்டி தூக்கு அப்படின்னு சொல்லி சொல்லி எத்தனை ட்ரிப் சொல்லியிருக்காரு அவர். அவர் சொல்றது வந்து ஒரு விதத்தில், அதாவது ஒரு அழகான ஒரு கடற்கரையில் போய் இருக்கிற கடற்கரையில் போய் எல்லா போய் சுடுகாடு ஆக்கி வச்சிருக்காங்க, அதை வந்து இடிப்பே அப்படிங்கிறாரு, அதையும் சொல்றாரு. அது
இப்போ அது எந்த காலகட்டத்தில் சொல்ல வந்தார் அவர்?
ஒரு ஆறு மாதத்துக்குள்ள
எந்த காலகட்டத்தில் சொன்னார்? பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவின் சமாதி அங்கே அடக்கம் செய்யும் போது சொன்னாரா? அப்போ சொன்னாரா?
சொல்ல
எம்ஜிஆர் அடக்கம் பண்ணாங்களா அந்த காலகட்டத்தில் சொன்னாரா?
சொல்ல
ஜெயலலிதாவை அடக்கம் பண்ண காலகட்டத்தில் சொன்னாரா?
சொல்லல.
கலைஞர் அடக்கம் பண்ணதுனால அவர் சொல்றார். அவருடைய எதிர்ப்பு திமுக, இதுதான் மெயின் கான்செப்ட், வேற ஒன்றும் கிடையாது.
திமுக
திமுகவை எதிர்க்கா எதிர்த்தா மட்டும்தான் அவர் வயிறு வளர்க்க முடியும். ஞாபகம் வச்சுங்க. மற்ற கட்சியெல்லாம் இல்லை, ஆளுங்கட்சியா திமுக அதிமுக இருந்தா கூட எதிர்கட்சியா இருக்கிற திமுகவை திட்டினவர் அவர். ஆளுங்கட்சி அதிமுக இருந்த காலகட்டங்கள்லயே எதிர்கட்சியா இருந்த திமுகவை திட்டினவர். ஏன்னா திமுகவை திட்டினா மட்டும்தான் அவன் படி அளப்பான், அவன் காசு கொடுப்பான். இதுதான் வரலாறு. உங்களுக்கு ஏன் இது தெரியலன்னு எனக்கு தெரியல. காரணம் என்னன்னா அவர் வந்த வழி அப்படி கொண்ட கொள்கையிலே, சார் இதெல்லாம் நாய் பழப்பு சார், நாய் பழப்பு சார், நாய் கூட பிஸ்கட் போடுறவனுக்கு தான் சார் வாலாட்டும், அதை கூட கிடையாது சார். எவனுக்கு வேணாலும் வாலாட்டின்னு போவான் சார் இவன்.
நல்ல வந்து சிந்தனையாளன் கிடையாது சார். அவனை நம்பி ஒரு கூட்டம் அலையுதுன்றது தான் எனக்கு வருத்தமாக இருக்கு.
ஓகே, நீங்கள் இது சொல்ல வரீங்க. ஓகே, ஒரு விதத்தில் சீமானை பார்த்தா பாராட்ட வேண்டிய விஷயமா இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா யாருமே எந்த ஒரு ரெண்டு மூணு தேர்தலில் தனியாக நின்று எல்லா தூரம் தனியாக நின்னதில்லை.
ம்
எந்த ஒரு அதாவது நேஷனல் கட்சியாக இருக்கட்டும், எந்த கட்சியாக டிஎம்கே இருக்கட்டும், தனியாக நின்னது கிடையாது. ஆனால் அவர் தனியாக நிற்கிறாருங்கிறது வந்து ஒரு மக்கள் மத்தியில் வந்து உண்மையில அவர் பேரில் ஒரு பேர் இருக்குது. தனியாக நின்று முப்பத்தஞ்சு வாக்கு வாங்கியிருக்காரு. அந்த விதத்தில் பாராட்ட வேண்டிய விஷயமா இருக்குல்ல. அதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
என்ன பாராட்டணும்? அதுக்கு என்ன பாராட்டணும்? தோக்க போறானே சார்.
ஏன் யாருமே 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 போல்டா இரநூத்தி முப்பத்தி நாலு இரநூத்தி தொகுதி தனியாக நின்னது கிடையாது.
நீ வந்து வெற்றி வெற்றி அடையணும்னு நோக்கத்துல நீ வந்து தேர்தலில் நிக்கலையே, வெற்றி அடைஞ்சிடுவியா?
அவர் நின்றுருக்காருல்ல எப்படியோ.
தோல்வியை தான் தாங்க, தோல்வி தான் அடைய முடியும்.
ஓகே, அந்த தயிர் யாருக்கு வருது?
நீ தமிழ்நாட்டு அரசியல் நல்லா கேட்டுங்க, தமிழ்நாட்டு அரசியல் திராவிட இயக்கங்கள் இல்லாம எவனும் வர முடியாது.
அந்த தயிர் எந்த கட்சிக்காரர் நின்றுருக்காங்க?
ஞாபகம் வச்சுங்க, எழுதி வச்சுங்க. திராவிட இயக்கங்களோடு இருந்தா மட்டும்தான் நீ வெளியே வர முடியும், இல்லைன்னா வர முடியாது. நீ நாலு தேர்தல் இல்லை, நாற்பது தேர்தலில் நீ வந்தா கூட வர முடியாது உன்னால. திராவிட இயக்கங்களோட துணையா இருந்தா, அவங்களோட கூட்டணியா இருந்தா மட்டும்தான் நீ வர முடியும். தனித்துவெல்லாம் வரணும்னா இந்த பக்கம் சூர்யா அந்த பக்கம் மாத்தி ஊச்சாலும் வர முடியாது. எழுதி வச்சுங்க.
ஓகே ஓகே, நீங்கள் சொல்ல அப்படி இருக்க
அதுக்காக தோல்வியை சந்திக்கிறது அது ஒன்றும் பெரிய வீரமா?
அப்படி இருக்க நீங்கள் திராவிட கட்சி தனியாக தனியாக நிற்க வேண்டிய கூட்டணி சேர்றீங்க, தனியாக நிற்க வேண்டியதுதானே?
ஏன் எதுக்கு நாங்க சார் அரவணைச்சு போறோம், எங்களுடைய கொள்கையை ஏத்துக்கிறோம்னா அரவணைச்சு போறோம், இதுல என்ன இருக்கு சார்? நாங்க வந்து நல்லா பண்றோம், நல்லது செய்யறோம், நாட்டு மக்களுக்கு நல்லது பண்றோம், அவங்களுடைய சித்தாந்தம் நல்லா இருக்கு, அவங்களுடைய அணுகுமுறை நல்லா இருக்குது, நாட்டின் வளர்ச்சி நல்லா இருக்குது, நாட்டின் முன்னேற்றத்தை குறிக்கோளா முதன்மையா வச்சு அவங்க செயல்படுறாங்க, அதனால நாலு பேர் வந்து சேர்றான். அதுல என்ன வேணாம் வேணாம் நாங்க சொல்ல முடியுமா? நாங்களாம் யாருன்னா கூப்பிடுறோமா? அவங்களுடைய பக்க பார்வையில திமுக நல்லா இருக்கு, திமுக நல்லா ஆட்சி பண்ணுது, அவங்களோட நாங்க இருக்கோன்னு வர்றாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து சிபிஐ விசாரணைக்கு விஜய் வந்து டெல்லி போயிருக்காப்புல. அதை வச்சு ஏதோ கூட்டணி மாறுங்கிற ஒரு ரூமர் போயிருக்கு. அதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
சார் விஜய் இன்னைக்கு வந்து பாஜகவுனுடைய இவரோட குடிமை பாஜக கையில் இருக்கு சார். அதான் உண்மையை, உண்மை அதான். அவர் வந்து இவருடைய குடிமை பாஜக கையில் மாட்டியிருக்கு. amitshah என்ன நினைக்கிறாரோ அதை செயல்படுத்த வேண்டிய ஒரு கட்டாயத்தில் விஜய் இருக்கிறார். கூட்டணிக்கு வானா வரணும், அதிமுகவுக்கு போனால் போகணும், இல்லை தனித்து நில்லுன்னா நிற்கணும். amitshah என்ன நினைக்கிறாரோ அதை நிறைவேற்றுற காலகட்டத்தில் இவர் இருக்கிறார். அதுக்கு தான் இன்னைக்கு அவர் வந்து சிபிஐ கேஸில் கூப்பிட்டு அங்கே பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருப்பாங்க. அநேகமாக கூட்டணி பேரெல்லாம் இன்றைக்கி முடிஞ்சிருக்கும். இதுதான் உண்மை நிலவரம். அதனால் அவர் மீறியெல்லாம் வந்து தனியாலாம் நான் அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா முழுக்க முழுக்க amitshahனுடைய கண்ட்ரோலில் விஜய் போகிறார், அவ்வளோதான்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி ஏடிஎம்கே இந்த டிவிகே கூட்டணி சேர்ந்துருச்சு அப்படின்னா உங்கள் கூட்டணிக்கு கொஞ்சம் பாதிப்பு இருக்குமா?
ஒன்றும் கிடையாது சார். எங்களுக்கு என்ன பாதிப்பு இருக்குது? நான் தான் சொன்னேன் ஆரம்பத்தில், நீங்கள் வந்து தனித்துவமாக தனித்தனியாக வந்தாலும் சரி, ஒட்டுமொத்தமாக எல்லாம் சேர்ந்து வந்தாலும் சரி, எவன் வந்தாலும் நாங்கள் இரநூறு தொகுதியில் வெல்வது நிச்சயம். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. காரணம் என்னன்னா, ஏன் நாங்கள் அவ்வளோ தூரம் மார்த்தட்டுறோம் அப்படின்னு சொன்னால், மக்களுக்கு தேவையான நலத்திட்டங்களை செய்திருக்கிறோம். அதனால் நாங்கள் சொல்கிறோம் வந்து எங்களுக்கு ஆதரவு மக்கள் மத்தியில் அபரிமிதமாக இருக்குது, அதனால் நாங்கள் வருவோம். எத்தனை பேர் என்ன கூட்டணி வந்தாலும் நாங்கள் அதை பற்றி கவலைப்படலன்னு தான் சொல்கிறோம். அதுதான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன் உங்களுக்கு.
இப்போ நீ சொல்கிற பார்த்தா seeman வந்து இப்படி சொல்கிறீங்க. அவர் சொல்கிறாரு ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னில் கண்டிப்பாக நான் வந்து Tamil Nadu ட்டில் முதலமைச்சர் ஆவேன், முதலமைச்சர் கண்டிப்பாக வந்து இந்த திராவிடத்துடைய அந்த இருக்கிறப்போ தட்டி இருந்து உறுதியாக சொல்கிறாரு.
கிழிச்சார் முப்பத்தொன்னில் முதல்ல அத்தைக்கு மீசம் முளைக்கிட்டோம், அப்புறம் பார்க்கலாம், இவர் வர காலத்துக்கு பார்த்துக்கலாம். சுடுகாடு இவர் சொல்கிற மாதிரி பேரறிஞர் பெருந்தகை அண்ணா வந்து சமாதி அங்கே இருக்கும்போது சொல்லலை, எம்ஜிஆருக்கு அங்கே சமாதி வரும்போது சொல்லலை, ஜெயலலிதாவுக்கு அங்கே சமாதி வரும்போது சொல்லலை, கலைஞருக்கு அங்கே சமாதி வந்த உடனே சுடுகாடுன்னு சொல்கிறார், சுடுகாடுன்னு சொல்கிறார். அவருக்கு வந்து எதிர்க்க வேண்டியது திமுகவை, திமுகவை எதிர்க்கணுன்ற பேரில் அவர் சொல்கிறார். ஏன்னா திமுகவை எதிர்த்தா மட்டும்தான் வந்து வயிறு வளர்க்க முடியும், அவர் அப்போ தான் அவருக்கு காசு கிடைக்கும், சரிங்களா? அதனால் அவர் பேசுவார். அதெல்லாம் நம்ம வந்து பெருசாக நினைக்க முடியாது. வர காலத்துக்கு பார்த்துக்கலாம், அவர் வர காலத்துக்கு பார்த்துக்கலாம், அவர் இடிக்கிற காலத்துக்கு பார்த்துக்கலாம்.
இப்போ தமிழ
அப்போ யார் கை கட்டி பார்க்குறாங்க, வேடிக்கை பார்க்குறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்.
இப்போ தமிழகத்தில் இருக்கிற தேர்தல் நிலவரப்படி எத்தனை முனை போட்டி வரும்? மும்முனை போட்டியா, நாலு முனை போட்டியா, எத்தனை போட்டி வரும்?
சார் எத்தனை முறை வேணாலும் எத்தனை முனை போட்டி வேணாலும் வரட்டும் சார், வரட்டும், எத்தனை முனை வேணாலும் வரட்டும்.
இல்லை வருங்கிற கருத்து உங்களுக்கு சொல்கிறேன், எத்தனை வருங்கிற வாய்ப்பு?
அதுதான் இப்போ நான் சொல்கிறேனே, எல்லா கணக்கும்
இப்போ நாலு முனை போட்டி வந்துன்னா திமுகவுடைய ஓட்டு பிரியுமா?
ஒன்றும் நடக்காது சார். எங்கள் ஓட்டு வங்கி பத்திரமா அப்படியே இருக்கு சார். அதை தாண்டி நடு நடுநிலைய வாக்காளர்கள்னு இருக்காங்க, புதிய வாக்காளர்னு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் தெரியும். இன்னைக்கு வந்து உலகத்தை உள்ளங்கையில் பார்க்குற மாதிரி ஆண்ட்ராய்டு ஃபோனு இருக்குது. அன்னன்னைக்கு அப் டு டேட் என்ன இருக்குதோ அதாவது அவங்க செய்தி பார்க்குறாங்க. எது நல்லது நடக்குது, யார் நல்லது செய்கிறா, எந்த ஆட்சியில் நல்லது நடந்தது, எந்த ஆட்சியில் என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்தாங்கன்னு சாதாரண பாமரனை கேட்டால் கூட சொல்லக்கூடிய அளவுக்கு விஷயங்கள் நல்லா பரவலாக போகுது. அதனால அவங்க எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் யார் வேணும் இப்போ சமூக வலைதளங்களில் பாருங்களேன், யூடியூப் எடுத்தால் அங்கங்கே மற்ற யூடியூப்புக்காரங்கள்லாம் பேட்டி எடுக்கிறாங்க, எல்லாரும் தான் சொல்கிறாங்க அந்த ஆட்சி நல்லா தான் நடக்குது, எங்களுக்கு மீண்டும் தளபதி தான் முதலமைச்சராக வரணும் அப்படின்னு மார்த்தட்டி எல்லாமே சொல்கிறாங்க. ஆண்கள், பெண்கள், நடுநிலையாளர்கள், நடுத்தர வர்க்கத்தை சார்ந்தவர்கள், இளம் பெண்கள், இளம் பை இளைஞர்கள் எல்லாம் சொல்கிறாங்க. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பொண்ணு இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வந்து திமுக அரசனுடைய வந்து ரெண்டு இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு இலவச பஸ்ஸு, அதுபோக வந்து மாதம் ஆயிரம் ரூபா அப்படிங்கிற விஷயம்.
ஆ
இப்போ எடப்பாடி சொல்லியிருக்காரு பெண்களுக்கு இரண்டாயிரம் ரூபா பஸ்ஸு, அதே மாதிரி ஆண்களுக்கு ஃப்ரீ பஸ்ஸுன்னு இருக்காரு.
ம்
அதை எப்படி பார்க்குறீங்க?
இலவச சார்.
இதே எடப்பாடி பழனிசாமி தான் ஆரம்பத்தில் நாங்கள் வந்து பெண்களுக்கு இலவச பஸ் விடுவோம்னு சொல்லும் போது அதெல்லாம் சாத்தியம் இல்லாத திட்டம், சாத்தியம் கிடையாதுன்னு சொன்னார்.
நீக்கிட்டே இருக்குது, நீக்கிட்டே இருக்குது.
ஆயிரம் ரூபாய் கொடுப்போம்னு சொன்னதுக்கும் நான் அதெல்லாம் சாத்தியம் இல்லை, இவங்க பொய் சொல்கிறாங்க, அதெல்லாம் கொடுக்க முடியாது, கோடிக்கணக்கான ரூபாய் அதுக்கெல்லாம் செலவழிக்க வேண்டியது வரும், அதெல்லாம் முடியாது, பொய் சொல்கிறாங்கன்னாரு. அப்படி சொன்ன அதே பழனிசாமி ஆயிரத்தி ஐநூறுரூபா கொடுப்பேன்னு சொன்னார். எங்கள் தேர்தல் அறிக்கையை பார்த்துட்டு மக்களுக்கு தெரியும் யார் சொன்னால் செய்வாங்க, சொன்னதை செய்வோம் செய்வதை சொல்வோம்ங்கிற தாரக மந்திரத்துக்கு சொந்தக்காரராக இருக்கிற ஒரே இயக்கம் திமுக மட்டும்தான் பொதுமக்களுக்கு தெரியுது. இது தெரியாத பழனிசாமி இன்னைக்கு நான் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுப்பேன்னா அவங்க நம்பிடுவாங்களா? இல்லை ஆண்களுக்கு ப பஸ்ஸு பெண்களுக்கு விடுற மாதிரி நான் இலவசமாக விடுறேன்னு சொல்றாரு, எதனா புத்தி இருக்கா? புத்தி இருக்கா? ஆண்களுக்கு இலவசமாக கொடுத்துட்டு டீசல் எதில் போடுவார், டிரைவர் சம்பளம் எப்படி கொடுப்பாரு, மெயின்டெனன்ஸ் எதுல இருந்து பார்ப்பாரு? நாங்கள் பெண்களுக்கு நகர பேருந்துகளில் இலவச பயணம்னு சொல்கிறோம். நீ அதே மாதிரி ஆண்களுக்கும் இலவச பயணம், எல்லா பஸ்ஸும் டிக்கெட் இல்லாமையே போவோம், எல்லா பஸ்ஸும் இலவசமாக போனா என்ன நடக்கும்? இப்படி நிர்வாகம் நடத்த முடியும்? சாதாரணமான விஷயம் இது தெரியாதா? சாதாரணமான விஷயம் இது தெரியாதா?
இதே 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 நீங்கள் சொல்லல, அவர் சொல்ல தேர்தல் அறிக்கை கொடுக்கல, இதெல்லாம் நான் சாத்தியமானு சொல்லி எல்லாம் பேசினாங்க, நீங்கள் சாத்தியப்படுத்துறீங்க.
ஆ
அதே மாதிரி அவர் எடப்பாடி சாத்தியப்படுத்த மாட்டார்னு என்ன சொல்கிறாரு?
வழக்கமா வழக்கமா வந்து திமுகவினுடைய தேர்தல் அறிக்கையை பார்த்து காப்பி அடிச்சு தான் அவர் ஒரு தேர்தல் அறிக்கையை விடுவார். ஆனா இவர் இப்ப இந்த ஆண்டு என்ன பண்ணிட்டாரு, இருபத்தொன்னு தேர்தல் அறிக்கையை பார்த்து இப்ப சொல்லிட்டு இருக்கிறார். நாங்க இன்னும் எங்களோட தளபதி வந்து முதலமைச்சர் வந்து இப்பதான் வந்து குழு அமைச்சு மக்களுடைய கோரிக்கைகள்லாம் என்ன ஏதுன்னு அவங்க கிட்ட இருந்தெல்லாம் செய்தி சேகரிச்சுட்டு வர்றார். அவங்களுடைய கோரிக்கைகள்லாம் என்னென்ன வருதுன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தேர்தல் அறிக்கை தயாரிக்கிற ஒரு குழு வந்து சொல்லுவாங்க, அதை நம்ம வெளியே விட போறோம். அதுக்கு முன்னாடியே இவரு இருபத்தொன்னு தேர்தல் அறிக்கையில திமுக என்னென்ன சொல்லிச்சோ அதை இப்ப சொல்லிட்டு இருக்காரு காலம் கடந்து போய். இதெல்லாம் மக்கள் சிரிக்கிறாங்க அவரு அவரோட சொல்றதை கேட்டுக்கிட்டு.
அப்போ சொல்ல பார்த்தா மறுபடியும் உங்கள் ஆட்சி தான், திமுக ஆட்சி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வருங்கிறீங்க நம்பிக்கையா?
நூறு சதவிகிதம் அதுல மாற்றமே கிடையாது சார், நூறு சதவிகிதம் சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொற்கால ஆட்சி தொடரும் தேர்தல் தான், அதுல மாற்று கருத்தே கிடையாது.
ஓகே சார், வந்து நம்ம நேயர்களுக்கு நல்லா தகவல் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.